அப்போ கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது உண்மை. அதனாலதான் இது எழுபத்தி ஆறாயிரம் பேரை தாண்டி இத்தனாயிரம் பேருக்கு இது லீக் ஆயிருக்கு. அந்த நபர் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த அந்த குழுவை நடத்திட்டு இருக்கா. ஆமா, அந்த குழுவுல போய் சில நபர் சில மாணவர்கள் கேட்கறாங்கங்க, எங்க வாழ்க்கையை நாங்க உண்மையா படிச்ச எங்க வாழ்க்கையில நீங்க செதைச்சிட்டீங்களே, நீங்க எங்களை இப்படி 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 பாவம் செஞ்சிட்டீங்களே. அவன் போய் கேட்கறான், தம்பி நான் ஐம்பது பேருக்கு தான் தம்பி லீக் பண்ணேன், அதுக்கு மேல லீக் ஆனதுக்கு நான் பொறுப்பு இல்லை தம்பிங்கிறான். அப்ப ஒரு நபர்கிட்ட இருந்தா இன்னொரு நபருக்கு அந்த கொஸ்டின் போயிருக்கு. எப்படிங்க இப்படி வளர முடியும்? அப்படியே எப்படிங்க ஒரு அகாடமில எல்லாரும் பெரிய அறிவாளி ஆயிருவாங்க? அப்படிலாம் அறிவாளி ஆக முடியாதுங்க. உலகம் அப்படிலாம் மாறாது, ஒரே நாள்ல ஒரே ராத்திரியில மாறிடாது. உண்மையாக கொஸ்டின் லீக் ஆயிருக்கு. கடந்த ஆண்டு வந்து வெறுமனே ஒரு அறுநூத்தி எழுபத்தஞ்சுக்கு மேல வந்து ஒரு நாற்பது நாற்பது பேர் நாற்பத்தஞ்சு பேரை கொடுக்குறாங்க அந்த பெரிய நிறுவனம், சரிங்களா? இப்ப இந்த தடவை ஒரு திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு பேரை கொடுக்குறாங்க அறுநூத்தி எழுபத்தஞ்சுக்கு மேல. அப்படி அதாவது டிராமாஸ்டிக், அதாவது கற்பனைக்கு எட்டாத மிகப்பெரிய வளர்ச்சி எல்லாம் அடையவே அடையாதுங்க. அப்படிலாம் திடீர்னு, அதாவது நேத்து படுத்த தூங்கி நேத்து தூங்க போனேன், எந்திரிச்சேன், திடீர்னு பார்த்தா நாட்டுல இருக்கவங்க அறிவாளி ஆயிட்டான். அது அப்படி கதை, நாட்டுல இருக்கவங்க திடீர்னு அறிவாளி ஆயிட்டாங்க. அப்படி எப்படி ஆவாங்க?
Study M B B S in Armenia, just three point five lakh per year. Don't miss this admission closing soon. Contact A J Peniel International.
Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழர் நாட்டு கட்சியின் தலைவர் மற்றும் டெஸ்டா நீட் Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழர் நாட்டு கட்சியின் தலைவர் மற்றும் டெஸ்லா நீட் பயிற்சி மையத்தின் இயக்குனர் திரு அருள்ராம் அவர்களை சந்தித்து நீட் தேர்வுகளில் முறைகேடுகள் நடந்திருக்கு, அது குறித்து பேச போகிறோம். அண்ணா வணக்கண்ணா. நீட் தேர்வில் வந்து முறைகேடுகள் நடந்திருக்கதா வந்து இப்போ செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் அதோட இந்தியாவோட அந்த கல்வித்துறை செயலாளர் வந்து மறுத்திருக்காரு. உண்மையிலே நீட் தேர்வுல என்ன நடந்திருக்கு, இப்போ இந்த நடந்த நீட் தேர்வு முடிவுகளில் என்ன மாதிரி சிக்கல்கள் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க?
இந்த தேர்வுல எந்த ஸ்கேமும் நடக்கல, எந்த தவறும் நடக்கலன்னு அமைச்சர் சொல்றாங்க. இல்லது என்டிஏ ஏஜென்சி, அதாவது இந்த தேர்தல் நடத்தல தேர்வு நடத்தல தேசிய தேர்வு முகமை சொல்றாங்க. சரி, நமக்கு சில அடிப்படை கேள்விகள் எழுது, அதுல இருந்து எளிதாவே மற்றவர்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்க ஆஹ் இந்த என்டிஏங்கிற ஏஜென்சி இந்த தேர்வை நடத்துறதுக்கு முன்னாடி சிபிஎஸ்சி போர்டு தான் இந்த எக்ஸாம்ஸை நடத்திட்டு இருந்தாங்க, இந்த தேர்வுகளை நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து ஆஹ் இந்த தேர்வை வேற ஒருத்தவங்க நடத்திக்கலாங்கிற மாதிரி கடந்த அரசு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாக்குல அதை மாத்தி கொடுக்குறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்கி இந்த நிமிஷம் வரைக்கும் இவங்க என்டிஏ நடத்தின ஐஐடி ஜேஇ எக்ஸாம்ஸும் நீட் எக்ஸாம்ஸ்லையும் ஏகப்பட்ட குளறுபடிகளும் பிரச்சனைகளையும் நடந்து கொண்டே இருக்கு. இது தொடர்ந்து வந்து குற்றச்சாட்டா பதிவு செஞ்சுக்கிட்டே வராங்க. ஆனா அதை அவங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி அரசாங்கத்தோடைய தொடர்போ ஆட்சியாளர்களின் தொடர்போ இல்லாம நடக்க வாய்ப்பு இல்லைன்னு தோணுது. ஏன்னா நான் முறைப்படி ஒவ்வொன்றா நான் சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு பெண்ணு வந்து அவங்களுடைய neet தேர்வு முடிவுகள்ல ஆறு மதிப்பெண் மட்டும் அவருடைய ஸ்கோர் கார்டுல வந்துருச்சு. அந்த பொண்ணு மத்திய பிரதேசத்துல இருக்க அந்த பொண்ணு வந்து தற்கொலை செஞ்சுக்கிச்சு. பிறகு அந்த பொண்ணுடைய அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை எடுத்து மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த பொண்ணு ஏறக்குறைய அறுநூறு மதிப்பெண்களுக்கு மேல வருது. ஆஹ் அப்போவே இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளா ஆனிச்சு. என்டிஏ வந்து தேர்வுகளை ஒழுங்கா ஆஹ் கவனமா நடத்தல அப்படிங்கிற மாதிரி. இது வந்து டெக்னிக்கல் எரர் மட்டும்தான். இப்படி ஒரு சில டெக்னிக்கல் எரர்ஸ் நடந்துகிட்டே இருந்ததை தாண்டி இந்த முறை நடந்திருக்கிறது உண்மையிலே ஆஹ் இந்த துறை சார்ந்து நாங்க டெஸ்லா பயிற்சி மையத்துல தொடர்ந்து நான்காண்டு காலமா ஆஹ் இதுக்காக பயிற்சி கொடுக்குறோம். எழுபத்தி ஐந்து மருத்துவர்களை உருவாக்கி இருக்கோம். ஆஹ் அப்ப இந்த துறையில நாங்க இதுல கவனமா இருக்கிறதுனால சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபதுல ஆஹ் neet தேர்வுல ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் ஆறுநூறு மதிப்புக்கு மேல எடுத்தவர்கள் ஒரு வருஷத்துக்கு ஏறக்குறைய இருபது லட்சம் பேர் தேர்வு எழுதுறாங்க இந்தியா முழுவதும். இந்த வருஷம் இருபத்தஞ்சு லட்சம் பேர் தேர்வு எழுதி இருக்கிறாங்க. சரிங்களா? வருஷம் வருஷம் ஒரு லட்சம் பேர் அதிகரிப்பாங்க. இந்த ஒரு லட்சம் பேர் அதிகரிக்கும் போது ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் தேர்வு எழுதுறது எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க இந்த டாப்பர்ஸ் சொல்லப்படுற ஏர் ரேங்க் எடுக்கிற இந்தியா முழுவதும் மிகச்சிறந்த மதிப்பெண் எடுக்கிற அந்த அளவை நாம ஒரு ஆறுநூறு வச்சுக்கோ எடுத்துக்கிறோம். எழுநூத்தி இருபது கூட சொல்லலாம், எழுநூறு சொல்லலாம், அறுநூத்தி ஐம்பது சொல்லலாம். அதெல்லாம் வந்து உச்சபட்சமா சொல்றது. நான் சொல்றது எழுநூத்தி இருபது மதிப்பெண்ணுக்கு ஆறுநூறு மதிப்பெண் எடுக்கிறவங்க உண்மையிலே ஒரு இதை வந்து ஆழமா படித்தவர்கள், இந்த தேர்வுக்காக ஆழமா தயாரானவர்கள் நம்ம எடுத்துக்கலாம். அந்த கருதுகோள் அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபது நடந்த தேர்வு தேர்வுல பத்தொன்பதாயிரத்தி நானூறு பேர் சரியா அறுநூறு மதிப்பெண்ணுக்கு மேல எடுக்கிறாங்க தோராயமாக தோராயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு பேர், நானூறு பேர் தான் அதிகரிக்கிறாங்க. இப்போ ஒரு லட்சம் பேருக்கு மேல வந்து ஆஹ் அதிகரிச்சுட்டே வருவாங்க. ஒரு லட்சம் பேர் அதிகரிச்சாலும் டாப்பர்ஸ், அதாவது அதிகபட்ச மதிப்பெண் எடுக்கிற சிறந்த சிறந்த முறையில தேர்வுக்கு தயாரானவர்கள் எண்ணிக்கை இப்படிதான் கூடுது. எப்படி பத்தொன்பதாயிரத்தி நானூறு பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு அதிகரிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்வுல இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு சில்லறை அந்த மாதிரி அந்த தோராயமாக இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு தொடுது அறுநூறு மதிப்பெண்ணுக்கு மேல எடுத்தவங்க. சரிங்களா? இப்ப இது ஏன் இப்படி அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆஹ் ஒரு முறை neet தேர்வு எழுதியிருப்பாங்க, ஒரு ஐந்து மார்க் பத்து மதிப்பெண்கள்ல ஐந்து மதிப்பெண்ல ஆஹ் ஒருவேளை அவங்களுக்கு அந்த இடம் அரசு இடம் கிடைக்காம போயிருக்கும், தனியார் தனியார் கல்லூரியில இடம் கிடைக்கும், ஆனா அரசு இடம் கிடைக்காம போயிருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் ரிப்பீட் ரீ ரிப்பீட் ரீ ரீ ரிப்பீட்னு ஓராண்டுகள் இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து படிப்பாங்க. அப்படி படிக்கும் போதுதான் இந்த அதிகரிப்பு ஆகுது, அறுநூறுக்கு மேல எடுக்கிற எண்ணிக்கை அதிகரிக்கும். இப்ப வாங்க, அப்ப பத்தொன்பதாயிரத்தி நானூறு, அதுக்கு அடுத்த ஆண்டு பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு, அதுக்கு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தோராயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ஒன்பதாயிரம். இப்போ இந்த ஆஹ் ரெண்டாயிரம் அதிகரிக்கிறது, மூணாயிரம் அதிகரிக்கிறது, நாலாயிரம் அதிகரிக்கிறதுலாம் காரணம் என்னன்னா தேர்வுல திரும்பி திரும்பி எழுதுற எண்ணிக்கை அதிகரிக்குது. இதுதான் அடிப்படை. சரிங்களா? அப்ப இப்ப நீங்களே யோசிங்களேன், ஒரு பார்வையாளர்களும் யோசிங்க, நீங்களும் யோசிங்க. பத்தொன்பதாயிரம் ஒரு இருபதாயிரமா மாறுது, ஏறக்குறைய இருபதாயிரம் இருபத்தொன்னாயிரம் ஆகுது, இருபத்தொன்னாயிரம் ஒரு இருபத்தி ஒன்பதாயிரம் ஆகுது.
இருபத்தோராயிரம்.
இப்ப இந்த ஆண்டு தேர்வு முடிஞ்சிருக்கு, எவ்வளவு எதிர்பார்ப்பீங்க அறுநூறுக்கு மேல இந்தியா முழுவதும்?
இன்னொரு இன்னொரு ஆயிரம் ரெண்டாயிரம் தான், ஆயிரம் ரெண்டாயிரம் தான் வரும். ரெண்டாயிரம் தான் வரும்.
நான் என்ன சொல்றேன், கேள்வித்தாள் கேள்வித்தாள் வந்து ரொம்ப எளிமையா இருந்துச்சுன்னு இவங்க சொல்றாங்க. அதனால அதனால இது விளைவுகளை ஏற்படுத்தும்னா, நான் கேள்வித்தாள் எளிமையா இருக்கு, அப்போ ஒரு முப்பத்தஞ்சாயிரம் சொல்லுவோம். இல்லைங்க, ஒரு நாற்பதாயிரம் பேர் உண்மையிலே அறுநூறுக்கு மேல எடுத்துட்டாங்க, அவ்வளவு கேள்வித்தாள் எளிமைங்க அப்படின்னா கூட எங்க கேள்வி என்னன்னா, நாற்பதாயிரம் பேரா? இந்த முறை தேர்வு முடிவுகள் வந்த போதுதான் அதிர்ச்சி அடைஞ்சோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களுக்கு இது புரியல, தெரியல, எளிமையா தான் இருந்தோம். கேள்வித்தாள் எளிமையா வந்திருக்கு, ஈஸியா வந்திருக்கு மாதிரி நாங்களும் கடந்து போனோம், எல்லா அகாடமிஸும் கடந்துதான் போனோம். முடிவுகள் பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. எழுபத்தி ஆறாயிரம் பேர் எழுபத்தி ஆறாயிரம் பேர் வந்து அறுநூறுக்கு மேல எடுத்திருக்காங்க. இது எப்படி பாப்பீங்க? ஒரு ஆண்டுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட எழுநூத்தி இருபது எடுத்திருக்க மாட்டாங்க. அந்த முதன்மை மதிப்பெண், முதல் மதிப்பெண் எழுநூத்தி இருபது எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு ஆண்டு பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் எடுத்திருப்பாங்க. ஒரு ஆண்டு பாத்தீங்கன்னா ஒருத்தர் தான் எடுத்திருப்பார். கடந்த ஆண்டு ஒரு ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பிரபஞ்ச பிரபஞ்சன்கிற ஒரு நபர் கூட எழுநூத்தி இருபது எழுநூத்தி இருபது எடுத்து தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொண்டாடணும். இப்ப நம்ம என்ன சொல்றோம், அப்படி மாநிலத்துக்கே இந்தியா முழுமைக்கே ஒருத்தர் ரெண்டு பேர் தான் எழுநூத்தி இருபது எடுக்க முடியுங்கிற நிலைமை மாறி இந்த முறை அறுபத்தி ஏழு பேர், ஏறக்குறைய அறுபத்தி ஏழு ஏழு பேர் வந்து முழுமையாக எழுநூத்தி இருபது மதிப்பெண் எடுத்திருக்காங்க. அதுல எழுநூத்தி பத்தொன்பது, எழுநூத்தி பதினெட்டு, எழுநூத்தி பதினெட்டு அப்படி மதிப்பெண் போடவே முடியாது. அப்படிலாம் மதிப்பெண் போட்டிருந்தாங்க. அது கூட அவங்க நாங்க ஒரு கிரேஸ் மதிப்பெண் கருணை அடிப்படையில தேர்வு வரையில ஒரு அரை மணி நேரம் காலதாமதம் செஞ்சுட்டோம், நாங்க தவறு செஞ்சுட்டோம், டெக்னிக்கல் எரர், அதனால நாங்க சிலர் வந்து எங்களுக்கு வந்து மனு கொடுத்திருந்தாங்க, அந்த மனுவின் அடிப்படையில் நாங்க கொடுத்தோங்கிறாங்க. அதெல்லாம் இல்ல. neet paper leaked அப்படின்னு ஒரு டெலிகிராம் குரூப், அந்த குரூப் இந்த நிமிடம் வரைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கு. இன்னைக்கு காலை வரைக்கும் அந்த அட்மின் சில தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். நீங்க அந்த குரூப்பை போய் பாருங்க. இப்ப இந்த பார்வையாளரும் தயவு கூர்ந்து அதை போய் பாருங்க. அவர் மிக தெளிவா சொல்றார், இந்த பேப்பரை லீக் பண்றது ஜனவரி மாசம் லீக் பண்றதுன்னு திட்டமிடுறார், குழு ஆரம்பிக்கிறார். அந்த நீட் பேப்பர் லீக்குங்கிற டெலிகிராம் குரூப், அந்த குரூப்ல அவர் சொல்றார், ஐம்பது பேருக்கு நான் இந்த முறை பேப்பர் கொடுக்க போறேன், சரியா? ஒரு கொஸ்டின் பேப்பரோட விலை அஞ்சு லட்சம் ரூபா, சரிங்க? என்னுடைய என்கிட்ட வாங்குறவங்க தான் இந்தியாவோட டாப்பரா வரணும் அப்படிங்கிறார். இப்ப இந்த விஷயம் நம்மளுக்குலாம் தெரியாது, யாரோ ஒருத்தவங்களும் ஒண்ணு ஒண்ணா பரவி இருக்கு. இப்போ ஒரே மையத்துல எழுதுன எட்டு பேர் வந்து எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்திருக்காங்கன்னா அந்த ஒரே மையத்துக்குள்ள போனவர்கள் ஒரே நண்பர்களாக, ஏறக்குறைய ஒரே நண்பர்களாக, ஒரு மையத்துக்குள்ள போறவங்க ஒரே நண்பர்களாக இருப்பாங்க. இப்ப சரியா அவர் அந்த அந்த குழுவுல சொல்றார், என்னுடைய என்கிட்ட வாங்குறவங்க ஐம்பது பேருக்கு நான் விற்க போறேன், கேள்வித்தாள் ஐம்பது பேருக்கு விற்க போறேன், அந்த ஐம்பது பேரும் இந்தியா டாப்பரா இருப்பாங்கன்னா அவர் சவால் விடுறார். எப்ப? ஜனவரி மாசம். அவர் சவால் விட்ட அதே நபர் இப்ப இந்த நிமிஷம் வரைக்கும் சேட் பண்றார். இன்னைக்கு காலையில உங்கள்கிட்ட பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் அந்த பாக்குறேன், அந்த குழுவை பாக்குறேன். அவர் என்ன சொல்றார், இந்தியாவோட கல்வி முறைய நான் ஓங்கி அறைய விரும்புறேன், ஓங்கி அறைய விரும்புறேன்.
இந்த இந்த அரசாங்கம் ரொம்ப நீ எக்ஸாம் வந்து ரொம்ப கேவலமா நடத்துறாங்க, அவங்களுடைய சிஸ்டம் வந்து கேவலமா இருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், அவங்க எல்லாமே பதிவு செய்யறேன், இந்த நிமிஷம் வரைக்கும் பதிவு செய்யறோம். நேற்று நேற்று மதியம் நான் பார்க்கும்போது அந்த குழுவுல அடுத்த ஆண்டும் நான் பேப்பரை கட்டாயம் ஜனவரி ஜனவரியில வந்து நான் பேப்பரை வந்து குழுவை மறுபடியும் தொடங்குவேன். அது வரைக்கும் ஆஃப்லைன் மோடுக்கு போக போறேன். திருப்பி மறுபடியும் குழுவை தொடங்குவேன். குழுவை தொடங்கி நான் மறுபடியும் விற்பேன். இந்த வருஷம் ஆல் இந்தியா கட் ஆஃப் அறுநூத்தி அறுபது இருக்கு. அடுத்த ஆண்டு அறுநூத்தி எண்பது பிளஸ்ல போய் நிற்கும். அறுநூத்தி அறுபது ஆல் இந்தியா கட் ஆஃப்னா என்னன்னா, இப்ப நான் உங்களுக்கு திருப்பி வேற மாதிரி சொல்றேன். இப்போ ஆஹ் கட் ஆஃப் வந்து அதாவது ஜெனரல் கோட்டா, பொது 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 கோட்டாவில போற பொது பிரிவினர் போறதுக்கு அதுக்கு பேர் ஆல் இந்தியா கோட்டாவில அந்த பதினஞ்சு பர்சன்ட் சீட் எடுக்கிறதுக்காக ஆஹ் ஒரு உச்சபட்ச மதிப்பெடுத்தவங்களுக்கு அந்த கட் ஆஃப் நிர்ணயிப்பாங்க. ஆஹ் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டின்னு அந்த அந்த மதிப்பெண் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனா ஆல் இந்தியா கோட்டாவோட கட் ஆஃப் ஜென்ரலா ஜென்ரல் ஜென்ரலுக்கு அப்படின்னு சொல்ல பொது பிரிவுக்கு ஒரு ஐநூத்தி எண்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுல, அப்புறம் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு, அப்புறம் ஐநூத்தி ஆறுநூறு, அப்புறம் அறுநூத்தி அஞ்சு, போன ஆண்டு அறுநூத்தி பதினொன்னு, இப்படி அதாவது எழுத வர எண்ணிக்கையாளர்கள், அதாவது பங்கேற்பாளர்கள் இருபது லட்சம் பேர்ல இருந்து இருபத்தி லட்சம் பேருக்கு போகும்போது ஐநூத்தி எண்பத்தஞ்சுல இருக்கிற ஆல் இந்தியா கட் ஆஃப் அறுநூத்தி பதினொன்னு நோக்கி போகுது. அப்படின்னா அறுநூத்தி பதினொன்னு வரைக்கும் ஆல் இந்தியா முழுக்க இருக்க டாப்பர்ஸ் போய் ஆல் இந்தியா முழுக்க இருக்க எந்த சீட்டை வேணாலும் எடுப்பாங்க. இதுதான் அதோடைய முறை, சரிங்களா? நான் குறைஞ்சபட்ச விளக்கங்களோட இதை சொல்றேன். இந்த முறையை தாண்டி அறுநூத்தி பதினொன்னு இருந்த கட் ஆஃப் அறுநூத்தி அறுபத்தி ஆறுக்கு அறுபதுக்கு போயிருக்கு, அறுநூத்தி அறுபதுக்கு போயிருக்கு. அப்போ இந்த நபர் ஏற்கனவே இதை சவாலா விடுறார். அந்த அட்மின், அந்த நபர், அந்த குழுவோட அட்மின் சொல்றார், அறுநூத்தி ஐம்பதை தாண்டிரும், அடுத்த ஆண்டு அறுநூத்தி ஐம்பதை தாண்டிரும், இப்பவே நீங்க புக் பண்ணிக்கிங்க. நேத்து மதியம் சொல்றார், இப்பவே புக் பண்ணிக்கிங்க, சரிங்களா? புக் பண்ணுங்கன்னு சொன்னதும் ரெண்டு பேர் புக் பண்ணிட்டாங்க, மூணு பேர் புக் பண்ணிட்டாங்க. புக்குனா என்ன? ஒரு லட்ச ரூபா கொடுத்து புக் பண்றாங்க, அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து மீதி நாலு லட்சம் கொடுக்கும்போது கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ணிடுவாரு அவர். அப்போ கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிறது உண்மை.
அதான் இல்ல இப்ப அவங்க மத்திய உள்துறை அந்த கல்வி கல்வி செயலர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி ஒன்றும் லீக் ஆகலை, ஒரு ஆறு மையத்துல தான் இது மாதிரி தவறு நடந்திருக்கு, நாங்க வந்து சரியா நடத்துறோம், அதெல்லாம் அப்படியே லீக் லீக் ஆகலை அப்படின்னு தானே சொல்றாங்க.
இப்போ நான் திருப்பி கேட்கறதுன்னா, லீக் ஆகலங்கிறது பாயிண்டா இருந்தா ஒரு கிராஃபுங்க, ஒரு வளர்ச்சி, ஒரு இயற்கையான வளர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கும், சரியா? ஒரு வகுப்பறையில நூறு பேர் படிக்கிறாங்கன்னா நான்கு பேர் தலைச்சிறந்த மாணவர்களா இருப்பாங்க, ஒரு ஒரு நாற்பது பேர் ஏறக்குறைய எண்பது மதிப்பெண் எடுப்பாங்க, சரிங்களா? ஆஹ் ஒரு ஒரு முப்பது பேர் நடுவுல ஒரு ஐம்பது டு எண்பது, ஐம்பது சராசரி ஐம்பதுல இருந்து எண்பது வரைக்கும் மதிப்பெண் எடுப்பார்கள். ஒரு இருபது சதவீதம் பேர் கட்டாயம் ஐம்பது சதவீதத்துக்கு கீழே இருப்பார்கள். இது உலக வழக்கங்க. இந்த உலக வழக்கத்துக்கு மாறா நான் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய நிறுவனம், அவங்க பெரிய பெரிய நிறுவனங்களுக்கும் இது லீக் ஆயிருக்குன்னு நாங்க நாங்க நினைக்கிறோம். இந்த துறையில இருக்க ஒரு பெரிய நிறுவனம் கடந்த ஆண்டு வந்து வெறுமனே ஒரு அறுநூத்தி எழுபத்தஞ்சுக்கு மேல வந்து ஒரு நாற்பது நாற்பது பேர் நாற்பத்தஞ்சு பேரை கொடுக்குறாங்க அந்த பெரிய நிறுவனம், சரிங்களா? இப்ப இந்த தடவை ஒரு திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு பேரை கொடுக்குறாங்க அறுநூத்தி எழுபத்தஞ்சுக்கு மேல. அப்படின்னா அவ்வளவு அவ்வளவு பெரிய அதாவது டிராமாஸ்டிக், அதாவது கற்பனைக்கு எட்டாத மிகப்பெரிய வளர்ச்சி எல்லாம் அடையவே அடையாதுங்க. அப்படிலாம் திடீர்னு, அதாவது நேத்து படுத்த தூங்கி நேத்து தூங்க போனேன், எந்திரிச்சேன், திடீர்னு பார்த்தா நாட்டுல இருக்கவங்க அறிவாளி ஆயிட்டான். அது அப்படி கதை, நாட்டுல இருக்கவங்க திடீர்னு அறிவாளி ஆயிட்டாங்க. அப்படி எப்படி ஆவாங்க? அப்போ கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது உண்மை, அதனாலதான் இது எழுபத்தி ஆறாயிரம் பேரை தாண்டி இத்தனாயிரம் பேருக்கு இது லீக் ஆயிருக்கு. அந்த நபர் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த அந்த குழுவை நடத்திட்டு இருக்காரு. ஆமா, அந்த குழுவுல போய் சில நபர் சில மாணவர்கள் கேட்கறாங்க, எங்க வாழ்க்கையை நாங்க உண்மையா படிச்ச எங்க வாழ்க்கையில நீங்க செதைச்சிட்டீங்களே, நீங்க எங்களை இப்படி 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 பாவம் செஞ்சிட்டீங்களே. அவன் போய் கேட்கறான், தம்பி நான் ஐம்பது பேருக்கு தான் தம்பி லீக் பண்ணேன், அதுக்கு மேல லீக் ஆனதுக்கு நான் பொறுப்பு இல்லை தம்பிங்கிறான். அப்ப ஒரு நபர்கிட்ட இருந்தா இன்னொரு நபருக்கு அந்த கொஸ்டின் போயிருக்கு. அப்ப நீங்க இது இப்படி நடக்கலைன்னா ஆயிரத்தி நானு ஒரு எனக்கு தெரிந்த ஒரு ஐஏஎஸ் ரிட்டையர்டு அதிகாரி கிட்ட நான் பேசினேன், ஐயா இந்த மாதிரி நடந்திருக்கு, இது சம்பந்தமா நீங்க ஏதாவது. நான் தம்பி இதெல்லாம் பீகார்ல எல்லாம் நடக்கும் தம்பி, நான் வந்து அடிக்கடி பாக்குறேன். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதும்போது ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதும்போது லீக் ஆயிட்டாங்க, கொஸ்டின் லீக் ஆயிடுச்சு. அப்புறம் ரிசல்ட்டை நிறுத்தி வச்சு மறுபடியும் தொண்ணூத்தாறுல மறுபடியும் நான் ஒரு திருப்பி அட்டம் அடிச்சு நான் ஐஏஎஸ் ஆனேன். அவர் இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அவரு வந்துட்டு என்ன சொல்றாரு, லீக் ஆகும், லீக் ஆயிருக்கு தம்பிங்கிறார்.
இல்ல நீங்க ஆனா neet தேர்வு நீ neet தேர்வு எப்படி சொன்னாங்கன்னா, இது மாதிரி
லீக் ஆகாம இவ்வளவு பெரிய
neet தேர்வு எப்படி சொன்னாங்கன்னா, இது மாதிரி குளறுபடி நடக்காது, வந்து மத்திய அரசினோட நேரடி பார்வை நடக்கிறனால குளறுபடி நடக்காது, லீக்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தானே இந்த தேர்வே நடத்துறாங்க.
குளறுபடி நடக்காது, வந்து மத்திய அரசினோட நேரடி பார்வை நடக்கிறனால குளறுபடி நடக்காது, லீக்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தானே இந்த தேர்வே நடத்துறாங்க. அதாவது எக்ஸாம் எழுத போறப்ப எவ்வளவு ஸ்ட்ரிக்டா உள்ள விடுறாங்க, உள்ள எழுதுறதுக்கு ஒரு கை வளையல் போடுறது, கழுத்துல செயின் போடுறது, எதுவுமே உள்ள விடாம தானே பண்றாங்க.
எக்ஸாம் எழுத ஸ்ட்ரிக்டா உள்ள விடுறாங்க, உள்ள எழுதுறதுக்கு ஒரு கை வளையல் போடுறது, கழுத்துல செயின், எதுவுமே உள்ள விடாம தான் பண்றாங்க.
இது எல்லாமே தமிழ்நாட்டுல மட்டும்தானே தமிழ்நாட்டுல மட்டும்தானே இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க. நம்மளும் இப்பவும் சொல்றோம், நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து neet தேர்வு வந்து மிக முறையாக நடத்துறாங்க, தமிழ்நாட்டு மையங்கள் வந்து மிக முறையா நடந்துக்கிறாங்க. இந்த எந்த சட்டங்களுமே வட இந்தியாவுல வட இந்தியாவுல நடக்கலையே. அப்புறம் அந்த ஐஏஎஸ் அதிகாரி சொன்னது மட்டும் இல்ல, இந்த டுவெல்த் ஃபெயில்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு, அந்த திரைப்படம் உண்மை சம்பவத்தின் அடிப்படையா வந்துச்சு. அதுவுமே அது அந்த பீகார ஜார்க்கண்ட் மாநிலங்களை தான் குறிவைத்து அந்த படமும் வெளியே வந்துச்சு. பெரிய அளவுல கொண்டாடப்பட்டுச்சு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பன்னெண்டாவதுல பிட் அடிச்சதா உண்மை சம்பவமா எடுத்து அந்த படம் வெளியிட்டாங்க. இப்ப நீங்க பாத்தீங்க, இந்தியாவே பேசு பொருளான படம், சரிங்களா? அந்த கதை உண்மைங்கிறாங்க. நான் வந்து நான் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கேட்கிறேன், ஆமாங்க பிட் அடிக்கிறாங்க. ஒரு பொண்ணுங்க, ராஜஸ்தான் நினைக்கிறேன் அநேகமா, ஒரு பொண்ணு வந்து நாலரை மணிக்கு வந்து தேர்வறையை விட்டு வெளியே வந்துட்டாங்க. என்டிஏ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன சொல்லியிருக்கு இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும், நீங்க ரெண்டு மணிக்கு முன்னாடி நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா அஞ்சு இருபதுக்கு தான் தேர்வு அறையை விட்டு வெளியே வர முடியும். ஆனா ஒரு பொண்ணு நாலரை மணிக்கு வெளியே வந்திருக்கு. நாலரை மணிக்கு வெளியே வந்த பொண்ணு டெலிகிராம் குரூப்ல எல்லா கொஸ்டின்ஸையும் போட்டோ பிடிச்சி போட்டிருக்கு. அந்த போட்டோஸ் பிடிச்சி போட்டா இப்போ நீங்க இந்த இதெல்லாம் சம்பவம் நடக்கல, அப்படி நடக்கலன்னா எதுக்கு பத்து பேர் அரெஸ்ட் பண்ணாங்க? எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க, பத்து பேர் அரெஸ்டும் பண்ணிருக்காங்க. ஆனா இதை மூடி மறைக்கிறாங்க. யாருக்காக மூடி மறைக்கிறாங்க? அப்போ இந்த இந்த ஸ்கேம், இந்த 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 தவறுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் புள்ளிகளோ மிகப்பெரிய அரசு அதிகாரிகளோ இருக்க வாய்ப்பு உண்டு. அப்ப அதை மூடி மறைச்சாகணும். ஒருவேளை அரசாங்கம் மாறி இருந்தா, காங்கிரஸ் ஆட்சியோ அல்லது மத்திய அரசாங்கமோ மாறி இருந்தா, வேற அரசு வந்திருந்தா இத உண்மையில இது வெளியே வர வாய்ப்பு இருந்திருக்கும். அப்படி ஒரு சந்தேகம் உருவாகுது இல்ல?
இந்த அரசாங்கம் வந்து நான் தனக்கு இது வந்து பழி, இருபத்தஞ்சு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இருபத்தஞ்சு லட்சம் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, இருபத்தஞ்சு லட்சம் பிஞ்சு.
ஆமா. இல்ல, ஆனா அவர் அவர் என்ன சொல்றாருன்னா இருபத்தஞ்சு லட்சம் பேர் பாதிக்கப்படல, வெறும் ஆயிரத்தி அறுநூறு பேர் தான் பாதிக்கப்படுறாங்க பட்டிருக்காங்கன்னு சொல்றாரு. சொல்றாரு.
நீங்க நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். எங்களுடைய டெஸ்லா பயிற்சி மையத்துல படித்த ஒரு பெண், சரிங்களா? அந்த அந்த பெண்ணுக்கு மிக மிக ஆஹ் மிக ஏழ்மையான குழந்தைன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் ஒரு முறை எழுதுறாங்க, ஆஹ் நானூத்தி நானூத்தி இருபது முப்பது மதிப்பெண் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்கல, இடம் கிடைக்கல. இப்போ அந்த பொண்ணால படிக்க முடியாத சூழல். இப்ப நாங்க நான் கூப்பிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு, அந்த பொண்ணு பேர புஷ்பலதா, ஆஹ் அந்த பொண்ணை கூப்பிட்டு நான் சொல்றேன், அம்மா என்னம்மா நீ இன்னும் ஒரு முறை முயற்சி செஞ்சா கட்டாயம் மருத்துவர் ஆயுமா சார், காசு இல்லை சார், இது வீட்டுல படிக்க சொல்ல மாட்டாங்க சார், படிக்க விட மாட்டாங்க சார் அப்படின்னாங்க. சரிம்மா, நீங்க ஃப்ரீயாவே நாங்க மொத்த செலவும் சாப்பாடு செலவு வந்து எல்லாமே நாங்க ஏத்துக்கிறோமா, நீ டாக்டர் ஆனா போதுமா, நீ படிமா, உனக்கு நல்ல நாலேஜ் இருக்கு, நீ வாமான்னு சொல்லிட்டோம். அந்த பொண்ணு இந்த தடவை அறுநூத்தி முப்பத்தோரு மார்க் எடு எடுத்திருக்குங்க. அந்த பொண்ணு நேற்று இரவு எனக்கு அழைச்சி சொல்லுது, சார் எனக்கு அழுகையா வருது, பேசாம நான் திருப்பி நான் படிக்கணுமா, திருப்பி படிக்கணும்னா வீட்டுல விட மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல சார். நான் வந்து அறுநூத்தி முப்பத்தொரு மார்க் எடுத்ததும் முத முதல்ல எக்ஸாம் எழுதிட்டு நான் வெளியே வந்ததும் எழுதிட்டு வந்து கட்டாயம் தமிழ்நாட்டோட டாப் ஃபைவ் காலேஜில் ஒரு காலேஜ் வந்துருவேன்னு நான் நினைச்சேன். இப்ப பார்த்தா எனக்கு கடைசி காலேஜா இருக்கிற கள்ளக்குறிச்சி காலேஜ் கூட கிடைக்காதோன்னு எனக்கு தோணுது, பயமா இருக்கு சார் அப்படிங்குது. ஏங்க நான் சொல்றது ஒரு அகாடமியோட டாப்பரே பயப்படுறாங்கன்னு நான் சொல்றேன். அப்ப உண்மையா படிச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இதுக்காக உழைச்சி ராத்திரி பகலா உழைச்சி எத்தனை பேரோட வாழ்க்கையை இவங்க முடிச்சு விட்டுருக்காங்க. இப்ப இது யாருமே பாதிக்கல. என்ன
இல்ல, அவர் சொல்றதான். இப்ப கட் ஆஃப் ஏன் வந்து வருஷம் வருஷம் வந்து உயர்த்திக்கிட்டே இருக்காங்க? இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஐநூத்தி எண்பதுல இருந்து அறுநூறு, அறுநூத்தி ஐம்பதுல இருந்து இப்படி கட் ஆஃப் அறுநூத்தி எண்பது வரையும் ஏன் ஏன் கட் ஆஃப் உயர்த்திக்கிட்டே ஏன் கட் ஆஃப் உயர்த்திக்கிட்டே?
இது இயல்புங்க. இது வந்து இது வந்து நடைமுறை இயல்பு தான், சரிங்களா? இது வந்து அது வந்து தவறு இல்லை. அது வந்து ஒவ்வொரு ஆண்டும் மதிப்பெண் கூடிக்கொண்டே போகும். ஏன்னா படிக்கிறவருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், சரியா? ஆசிரியர்களுடைய ஆஹ் கற்பிக்கும் திறன் அதிகரிக்கும், சரியா? கற்றல் திறன் அதிகரிக்கும். தம்மின் தம்மக்கள் அறிவுடையாருங்கிறாரு வள்ளுவர். என்னை விட எனக்கு பிறக்கிற குழந்தை அறிவா தான் பிறக்கும். இது உலக நியதி. அப்போ மதிப்பெண் கூடுவது இங்க பிரச்சனை இல்லைங்க, பிரச்சனை இல்லை. ஆனா இவ்வளவு ஒரு ஒரு அளவற்ற ஒரு ஹைக், இருபது இருபது அதிகபட்சம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர் இந்த வருஷம் வந்திருக்கலாம்.
அது பிரச்சனை கிடையாது.
முப்பத்தஞ்சாயிரம் பேர் அறுநூறுக்கு மேல எடுத்திருந்தாங்கன்னா அது அது இயற்கையான வளர்ச்சி. இயற்கையான வளர்ச்சிக்கு மாறாக எழுபத்தாறாயிரம் பேருங்கிறது அப்போ உள்ள பூந்திருக்காங்க யாரோ. அதாவது ஆஹ் படிக்காத, இப்போ சொல்றேன், சில எங்களுடைய டாப்பர்ஸ், எங்க நிறுவனத்தோட டாப்பர்ஸ் நான் இதை பத்தி பேசும்போது, சார் நம்ம கூட என் கூட படிச்ச பிள்ளைங்க, நாலேஜே இல்லாத பிள்ளைங்க, பேசிக் நாலேஜே இல்லாத பிள்ளைங்க, இந்த இங்க போய் படிச்சாங்க, இந்த பெரிய அகாடமியில போய் படிச்சாங்க, நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவு பண்ணாங்க, அவங்க கொஞ்சம் பணக்காரங்க, செலவு பண்ணாங்க, திடீர்னு பார்த்தா அந்த அவங்களும் ஆறுநூறுக்கு மேல இருக்காங்க, அவங்களும் ஆறுநூறுக்கு மேல எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை சாருங்கிறாங்க. என்னால அந்த நிறுவனங்கள் பேரை சொல்லிட முடியும், தனிப்பட்ட முறையில குற்றச்சாட்டு கூட இருங்கிறதுக்காக நான் நான் அந்த பேரை தவிர்க்க பாக்குறேன். நான் என்ன சொல்றேன், சின்ன சின்ன அகாடமிஸ் எங்களை போல ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு ஒரு அறிவு தெளிவு பெற்ற சில ஆசிரியர்கள் சேர்ந்து கொண்டு ஒரு இருபது பிள்ளைகளை முப்பது பிள்ளைகளை அழைச்சி, சரியா முடிங்க, ஏழை பிள்ளைகளை கூப்பிட்டு இலவச சீட்டு கொடுத்து நீங்க படிங்க, நாங்க உங்களுக்கு துணையா நிக்கிறோன்னு நாங்க டாக்டர் ஆக்கணும்னா, நீங்க மறுபடியும் கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ண தயாரா இருக்கிற பணக்கார வீட்டு பிள்ளைங்க படிக்கிற இன்ஸ்டிடியூஷன்ல கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருச்சுன்னா என்னங்க ஆகுறது நாடு?
அப்ப இந்த பொண்ணு சொல்லுது, சார் என் கூட படிச்ச பையன் ரொம்ப ஆவரேஜான பையன், அவனுக்கு வாய்ப்பே இல்லை அறுநூத்தி இருபத்தஞ்சு மார்க் அவன் எடுத்திருக்க மாட்டான், ஆனா எடுத்திருக்கான் சார், கட்டாயம் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு சார் சொல்றாங்க இங்க. அதனால இதெல்லாம் மறைக்கலாம் சார், ஏன் ஆதாரம் இல்ல. இது இது வந்து அவரு நான் அந்த ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரிட்ட பேசும்போது சொன்னேன், இந்த கேஸை இழுத்து மூடிடுவாங்க. நான் எழுதும் போது நடந்த கேஸை இழுத்துதான் மூடினாங்க. இதுக்கு பின்புலம் யார் இருந்தாங்க, யாரை கைது பண்ண, அதெல்லாம் அந்த கைது நடவடிக்கை நடக்காது. உண்மையிலே இந்த அரசாங்கம் இன்னைக்கு பதவி இருக்குது, மோடி அரசாங்கம் இந்த பதவி இருக்குது, எல்லா மக்களுக்கும் இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் கண்ணீர்ல இருக்கிறான், இன்னைக்கு பதவி இருக்கிறாங்க. ரீ ரீ எக்ஸாம் நான் நான் சொல்றேனே, இப்போ வந்துங்க நாங்க முத முத ஆஹ் நீட்ல வந்தபோது ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தோம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நாங்க தனியா எங்க நிறுவனத்தை தொடங்குறோம். அப்போ எங்கிட்ட படிச்சது முப்பத்தஞ்சு பேர் படிச்சாங்க, இருபத்தாறு பேரை நாங்க அரசு கல்லூரிக்கு அனுப்புறோம். நாற்பத்தஞ்சு பேர் படிக்கிறாங்க, அடுத்த ஆண்டு பத்தொன்பது பேர் போறாங்க, பாருங்க குறையுது. திருப்பி முப்பத் அறுபத்தி நாலு பேர் படிச்சாங்க, ஒரு இருபத்தி ஏழு பேர் மருத்துவர் ஆகுறாங்க. சரியா? அப்போ இந்த அப் அண்ட் டவுன்ஸ் ஒரு நிறுவனத்துல இப்படிதான் ஏறக்குறைய நடக்கும். சரிங்களா? இப்ப இந்த ஏறக்குறைய நடக்கும்போது கடந்த ஆண்டு ஒரு எண்பத்தஞ்சு பேர் படிச்சாங்க. இந்த அதாவது நாங்க எப்பொழுதுமே என்ன பண்ணுவோம்னா கட் ஆஃப் முடிவு பண்ணும்போது கடந்த ஆண்டை விட பத்து மார்க் அதிகரிச்சு தான் முடிவு பண்ணுவோம். அப்படி கடந்த ஆண்டை விட பத்து மார்க் பதினஞ்சு மார்க் அதிகரிச்சு நாங்க முடிவு பண்ணும்போது இந்த எண்பத்தஞ்சு பேர்ல முப்பத்தஞ்சு மருத்துவர் கட்டாயம் இந்த முறை ஆயிடுவாங்க நாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இங்க கேள்வித்தாள் லீக் ஆயிருக்கிற விஷயம் எங்களுக்கு இப்ப தெரிய வரும்போது எத்தனை பிள்ளைங்க அஞ்சு ஆகுமா பத்து ஆகுமா பதினஞ்சு ஆகுமா எத்தனை பிள்ளைங்க மருத்துவர் ஆகும்னே தெரியல இப்ப. அப்ப மீதி உண்மையாக நேர்மையாக படிச்ச பல பேர் மருத்துவராக முடியாத சூழல். உழைப்பு சாதாரண உழைப்பு இல்லைங்க. நாங்க கூட இருந்து பாக்குறோம் அந்த பிள்ளைங்களை. பதினாறு மணி நேரம் ஒரு நாளைக்கு படிக்கிறாங்க, தினமும் ஒரு நாள் ஒரு முறை தினமும் ஒரு தேர்வு எழுதுறாங்க. ராத்திரி பகலா தூங்காம சரியா சாப்பிடாம எங்கிட்ட படிச்ச பிள்ளைங்க முடியெல்லாம் கொட்டி போய் அப்படியே உருகுலைஞ்சு போன பிள்ளைங்களை நாங்க பாத்துருக்கோங்க. வயிற்று புண்ணு வாய் புண்ணு வந்து நோயாய்ப்பட்டு முதல் நாள் எக்ஸாமுக்கு முதல் நாள் மயங்கி விழுந்து அதுக்கு குளுக்கோஸ் போட்டு நாங்க அனுப்பிவிட்டு டாக்டர் ஆக்கியிருக்கோம். குளுக்கோஸ் போட்டு அனுப்பிடுவோம் தேர்வு வரைக்கும். அப்படி அப்படி உண்மையா படிக்கிறவங்களாம் இன்னைக்கு தோத்து போய் பெரிய பணக்காரன் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து படிக்கிற வைக்கிற சென்டர்ல கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ணி விட்டுருக்காங்க. எப்படிங்க இப்படி வளர முடியும்? அப்படியே எப்படிங்க ஒரு அகாடமில எல்லாரும் பெரிய அறிவாளி ஆயிருவாங்க? அப்படிலாம் அறிவாளி ஆக முடியாதுங்க. உலகம் அப்படிலாம் மாறாது, ஒரே நாள்ல ஒரே ராத்திரியில மாறிடாது. உண்மையாக கொஸ்டின் லீக் ஆயிருக்கு. இதுக்கு வந்து அரசாங்கம் ரீ எக்ஸாம் வைக்கணும். நாங்க போறோம் சின்ன சின்ன அகாடமி தானே. நான் எங்களோட எங்களோட அகாடமி டாப்பர்ஸ் கேட்டேன், என்னப்பா ரீ எக்ஸாம் வச்சா சரியா எப்படி பாருக்கணும் சார்? ரீ எக்ஸாம் வைக்கிட்டு சார், நாங்க மறுபடியும் எழுதுறோம் சார், நாங்க தயார் சார், நாங்க எங்களை நிரூபிக்க தயார் சார்ங்கிறாங்க. இது சவால் தானே. இப்ப இவ்வளவு பெரிய அகாடமிஸ் நாங்க நாங்க ஆயிரத்தி ஐநூறு பேர் ஆறுநூறுக்கு மேலன்னு ஒரு அகாடமி வெளியிட்டு இருக்கான் ரிப்போர்ட். ஆயிரத்தி ஐநூறு பேர் ஆறுநூறுக்கு மேலங்கிறால சவால் விடுறோம், ரீ எக்ஸாம் வைக்கிட்டு ஆகணும். ஏங்க போன வருஷம் இருநூத்தி ஐம்பது பேர் அவன் அகாடமியில, மிகப்பெரிய அகாடமியில இருநூத்தி ஐம்பது பேர் தான் ஆறுநூறுக்கு மேல. அவன் திடீர்னு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஆறுநூறுக்கு மேல அவனுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்திருக்குமா வந்திருக்காதா?
இல்ல அவங்க neet தேர்வு மறுபடியும் நீ
இல்ல வரல. நியாயமா படிச்சிருக்கீங்கன்னா வாங்க ரீ எக்ஸாம் எழுதுங்க, உண்மையா வரட்டும். இப்ப உண்மையான பிள்ளைங்க ஜெயிச்சு போகட்டும்.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, neet தேர்வு
மத்திய பிரதேச மத்திய பிரதேச முதலமைச்சர் வந்து மத்திய பிரதேசோட முதலமைச்சர் கேட்டிருக்காருங்கய்யா, கேட்டிருக்காரு, டி எக்ஸாம் கேட்டிருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சர் நீட்டை தான் எதிர்க்கிறாங்கிறாங்க. நீட்டை எதிர்க்கிறதானே இவங்க இந்த ஆட்சியை நாங்க நடத்துறோம், இவங்களோட தேர்தல் அறிக்கை அதுதானே. இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கு, அறிக்கை விட்டு உடனடியாக ரிட் மனு போட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் நாளைக்கு மனு வருதுன்னு நினைக்கிறேன் சுப்ரீம் கோர்ட்ல. தமிழ்நாடு அரசாங்கம் அதுல பங்கெடுத்துக்க சொல்லுங்க, இந்த இந்த தேர்வு ரத்து செய்ய சொல்லுங்க, மறுபடியும் நடத்த சொல்லுங்க. என்டிஏ முதல்ல இருந்து தூக்குங்க. சிபிஎஸ்சி போர்டோ என்எம்சி அறிவிச்சிருக்காங்க. என்எம்சி கடந்த ஆண்டே சொன்னாங்க, நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் சொன்னாங்க, நாங்க வந்து நாங்களே தேர்வு நடத்திக்கிறோம், ஏகப்பட்ட குளறுபடின்னு அவங்க ரிக்வஸ்ட் கொடுத்திருக்காங்க. தேவை வேணும்னா டெல்லி என்எம்சி நடத்திக்கிட்டோம், அப்படி மற்ற யாராவது ஏஜென்சிக்கு மாத்தி விடுங்க. அப்படி மாத்தி விட்டு இங்க இவ்வளவு முறைகேடு நடந்துட்டு இருக்கு. ஐஐடி ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம்ல நார்மலைசேஷன் ஒரு மெத்தட் இருக்குங்க. கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருக்கிறவங்களுக்கு கம்மி மார்க் போடுவாங்க, நிறைய எழுதிருந்தாலும். கொஸ்டின் பேப்பர் டஃபா இருக்கிறவங்களுக்கு கம்மி மார்க் எடுத்தாலும் அதிக மார்க் போடுவாங்க. அதுக்கு பேர் நார்மலைசேஷன் மெத்தட். இந்த முறை ஐஐடி மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறவங்க நார்மலைசேஷன் செய்யல. அதன் விளைவு மிகப்பெரிய அளவுல ஐஐடி மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுனவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ ஏற்கனவே தமிழ்நாட்டுல ஐஐடி எக்ஸாம் மெயின்ஸ் எக்ஸாமும் ஜேஇ எக்ஸாமும் எழுத, அட்வான்ஸ் எக்ஸாமும் எழுத யாருமே தயாரா இல்ல. இப்பதான் நம்ம பிள்ளைங்க neet எழுதி ஐஐடி எழுதி இந்தியாவோட டாப் மோஸ்ட் யூனிவர்சிட்டிஸ்குள்ள போலாங்கிற காலத்துக்குள்ள உள்ள வந்திருக்கிறோம். அப்போ தமிழ்நாட்டு மாணவர்கள் பெரிய பெரிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்குள்ள போக முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நார்த் இந்தியாவில் இவ்வளவு சீட், இவ்வளவு கொஸ்டின்ஸ் லீக் ஆகி சென்ட்ரல் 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 யூனிவர்சிட்டிஸ்லயோ எய்ம்ஸ்லயோ ஜிப்மர்லயோ தமிழ்நாடு பிள்ளைங்க சேர முடியாதுங்க நிலைமை உருவாகி இருக்கு. எங்க அகாடமியில ஒரு அரசு பள்ளிக்கூடங்க, நயினார்பாளையங்கிற ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல படிச்ச ஒரு பையன், தமிழ் மீடியத்துல படிச்ச பையன், அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு என்சிஆர்டி புக்கை அந்த ஆங்கில ஆங்கில புத்தகத்தை எடுத்து லைன் பை லைன் சொல்லி கொடுத்து அந்த பையன் நானூத்தி சில்லற மார்க் எடுத்தான் கடந்த முறை. சரியா சீட் கிடைக்கல. அவங்க அப்பா பெங்களூர்ல ரயில்வே ஸ்டேஷன்ல மூட்டை தூக்குற வேலை செய்தார். அவருக்கு அந்த அந்த பையனுக்கு மறுபடியும் நாங்க சீட் கொடுத்து நீ மறுபடியும் படுறானு இந்த ஆண்டு ரெண்டு ஆண்டுகளா அவனை படிக்க வச்சு இன்னைக்கு ஐநூத்தி எண்பத்தி எட்டு மார்க் எடுத்திருக்கான். அவ்வளவு சந்தோஷத்துல இருந்தோம். அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு மார்க் டாப் அகாடமி டாப்பர், அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு மார்க். நான் என்ன சொன்னேன், டேய் கன்ஃபார்ம் ஜிப்மர் கிடைக்கும், இல்ல எய்ம்ஸ் கிடைக்கும், ஏதாவது ஒரு சீட் எடு, நீ நீ உன்ன மாதிரி ஆள் மூட்டை தூக்குற பிள்ளை புள்ள எல்லாம் போய் எய்ம்ஸ் ஜிப்மர்ல உட்காரணும் நாங்க கனவு கண்டோம். இன்னைக்கு அந்த பையன் இருபத்தி ரெண்டாயிரம் ரேங்க்ல வந்திருக்கான், இந்தியா டாப்பர். மொத்தமே இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் இந்தியா டாப்பரா வருவான். இந்த பையன் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு மார்க் எடுத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரேங்க். அவன் நான் கேட்கிறேன், நேற்று போன் பண்ணி அலைபேசில கேட்கிறேன், அவன் சார் இப்போ எய்ம்ஸும் ஜிப்மரும் கிடைக்குமான்னு தெரியல சாருங்கிறான். எப்படிங்க பெருத்த கனவுகளோடு இதை இதையெல்லாம் கவனம் செலுத்தி நீங்க போய் கோர்ட்ல வாதாடுங்க, போராடுங்க. மத்திய மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக இது ஒரு துருப்பு சீட்டு இல்லையா? இது மிகப்பெரிய தவறு இல்லையா? தமிழக அரசாங்கம் இதெல்லாம் கண்டுக்காதா? உண்மையில அக்கறை இருந்தா ஒன்றரை லட்சம் பேர் தேர்வு எழுதியிருக்கான், ஒன்றரை லட்சம் பேரும் பாதிக்கப்படைஞ்சிருக்கான். இதுதானே கவனிக்கணும் ஒரு அரசு. அதனால இது தவறு நடந்திருக்கிறது உண்மைங்க, எங்களுக்கு தெரியும். துறை துறை சார்ந்து நாங்க உள்ள இருக்கிறோம், தவறு நடந்திருக்குது, நூறு சதவீதம் தவறு நடந்திருக்கு. நாங்க தான் சவால் விடுற மாதிரி ரீ எக்ஸாம் வை, உண்மையா பிரச்சனை எழுதி முன்னேறி போகட்டும். ஏன் இந்த சவாலை ஏத்துக்க மறுக்கிறீங்க நீங்க?
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க நன்றி.
நன்றி.